எல்லாரும் கேட்டாலும் என்ன சொல்ற, இருக்கிறவங்கள்ட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க கடும் கஷ்டம் தான்ப்பா. இல்லாதவங்கள்ட்ட கேட்டாலும்ப்பா எப்படி ஒப்பேத்தி போறது தெரியும் அப்படி எல்லாரும் வாய் வார்த்தை. ஆனா இந்த கல்யாணம் என்று வந்தா, இந்த உடுப்பு செருப்பு என்று வந்தா, இந்த நகை நட்டு வந்தா எங்க இருந்துதான் அந்த காசு வருதுன்னே தெரியும். கல்யாணத்துக்கு சோடிக்க கொடுக்குறோம். கல்யாணத்துக்கு அலங்கரிக்கிற ஹராம் இல்லை, அலங்கரிக்கிற ஹலால், நூறு வீதம் ஹலால். யாருக்கு அலங்கரிக்கணும்? கேமராமேனுக்கும் போட்டோ பிடிக்கிறது பக்கத்துல இருந்து வந்து வர ஆட்களுக்கும் அலங்கரிக்க சொல்லல. யாருக்கு அலங்கரிக்கணும்? கணவனுக்காக அலங்கரிக்கணும். இன்னைக்கு கணவன் பாக்குறதுக்கு முதல் எல்லாரும் பார்த்துருவாங்க. அவரு இன்னைக்கு பொன் பொன் மாப்பிள்ளையை சந்திக்கிறதுக்கு முதல் எல்லாரும் போன்லயும் போட்டோ வந்துடும், மொபைல்லையா? அதான் திருமணம். அப்ப பொண்ணுக்கு உடுக்காங்க. உடுக்குற நேரம் அந்த ஷோல்டர் ரெப்பிங் கலராங்க, ஷோல்டர் ரெப்பிங் நல்லா இருக்கணும்னா உச்சியில ஒரு கொண்டு கொண்டை வந்து உச்சியில வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சின்ஃபான் மின் அஹ்லின் நார் லம் அரஹுமா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நரகத்துக்கே ஆன இரண்டு கூட்டத்தார்கள், பெண்களை பத்தி சொல்றாங்க. நிசா காசியாத்து ஆரியாத்து முமீலாத்து மாயிலாத், ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருக்கக்கூடியவர்கள். அவரும் பிறர் பக்கம் சாய்வார்கள், பிறரையும் அவர் பக்கம் சாய்ப்பார்கள். ஒரு ஆள் ஷல்வார் போட்டுக்கு போறா, நம்ம ஆட்கள் போற ஹபாயை விட கடுக்கல்ல. உண்மையான விஷயம், ஷல்வார் போட்டுக்கு போறா, இப்ப இருக்கிறார்கள் போடுற ஹபாயை விட கடும் நல்லது. அந்த உடம்புல எதுவுமே வழங்கல. இன்னொரு புள்ள வேற வேற வழியில நடந்த சம்பவம், ஹபாய ஷல்வாரை போட்டு ஃபேஸ் கவர் போட்டுக்கிட்டா, நினைக்க நீல கலர் ஏதோ ஷல்வார் போட்டு கருப்பு கலர் ஃபேஸ் கவர் கட்டிருக்கா. உண்மையிலேயே அந்த புள்ளோட உடம்பு விளங்கு, உண்மையிலேயே அந்த புள்ளோட உடம்புகள் விளங்கல. உடம்பு விளங்கலைன்னா நமக்கு விளங்கு, நம்மளோட அங்கங்கள் நம்மளோட அசைவுகள் எதுவுமே விளங்கல. ஆனா இன்றைக்கு ஹபாய் போட்டா, இன்றைக்கு ஹபாய் போட்டா ஹபாயில என்னத்தை மறைக்கிற, எவனத்துக்கு மறைக்கிற, அவன் என்ன செய்யறான்டா, எவனத்துக்குடா இவனை திறந்து விடலாம் போட்டு டிசைன் அடிக்க, நெஞ்சில டிசைன், முதுகுல டிசைன், அதே நேரம் கழுத்துல டிசைன், இந்த சந்துல டிசைன். இன்றைக்கு பெரும்பான்மையான ஹபாயில டிசைன் இந்த சந்திரத்திலே. இன்றைக்கு பின் முதுகுல கம்பி ஒர்க், நூல் ஒர்க், அது இது எல்லாம். அப்ப என்ன செய்யணும்? நம்மளோட கையில டிசைன் சோல் எடுத்து சுத்தி தலையை மாட்டி குத்தி நாற்பது டொப்பினை மேத்தினா நம்ம ஆக்களுக்கு காணும். இந்த நான் குத்துற டொப்பில ஒன்று தலையில ஏறினா போதும். நான் இறுக்கி போட்டு குத்துறாங்களே பின் நம்மடாக்கள், அதுல ஒன்று நல்லா தலையில ஏறினா நம்மடாக்கள் விடுவாங்க நாற்பது பின் குத்துறது. இதெல்லாம் செஞ்சாதான் கல்யாணம் பண்ணி இல்லை, கல்யாணம் இது இல்லை. ரசூல்லா அவங்க எங்களை இதை செல்ல வலியுறுத்தவே இல்லை. இன்னைக்கு நாங்க சாதாரணமா சிந்திக்கிறீங்க. இன்னைக்கு புருவங்களை வலிக்க, இன்னைக்கு முகத்துல இருக்கிற ரோமங்களை எடுக்க, அல்லாஹ் நமக்கு இது இதுதான் அழகுன்னு சொல்லி தந்திருக்க. எனக்கு எந்த அழகு, உங்களுக்கு உங்களோட அழகு. நாம இன்னொருத்தர் மாதிரி ஆகணும்ன்றதே இல்லை. நம்மளோட முடி வளர்ற மாதிரி நம்ம ரோமங்கள் வளருதா? இல்லை. நம்மளோட பல்லு இழுத்து வளருதா? இல்லை. அல்லாஹ் சில இடத்த சிலருக்கு இதுதான் அழகுன்னு சொல்லி அல்லாஹ் தந்திருக்க.
அதை நாங்க பாதுகாத்தா போதும். அதுக்கு கிரீம் போட்டு மேக்கப் போட்டு அதை வடிச்சு அதை துவைச்சி அதுக்கு காசு கொடுக்க சொல்லி இந்த வீண் விரயத்தை செய்ய சொல்லல எங்களுடைய மார்க்கம் இஸ்லாம். வீண் விரயத்தை அடியோடு வெறுக்கக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாம்.